அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நலங்கு மாவு தாங்க செய்ய போகிறோம். அது நலங்கு மாவு, அது குளியல் பொடின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இன்றைக்கி நம்ம வந்து செஞ்சுருக்கோம். வாங்க இதை வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து அளவுகள் வந்து எவ்வளோ எவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது வந்து எது எதுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அலர்ஜி, அப்புறம் லைட்டாக நம்மளுக்கு வந்து உடம்புல சில பேருக்கு ஸ்மெல் வரும், அதுக்கு அப்புறம் வந்து முகத்தில் இந்த பருக்களுக்கு, அப்புறம் வந்து இந்த கருவளையம் கண்ணுக்கிட்ட, அப்புறம் இந்த கழுத்துலலாம் ஒரு சிலருக்கு டார்க் கலரில் இருக்கும், அதுக்கு அப்புறம் வந்து இந்த சொரிச்சல் மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த அக்கில் விளாண்டு இந்த கருப்பு கலரில் இப்போ அலர்ஜி மாதிரி இருக்கும், அதுக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ இதை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அளவுகளோடய நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் வந்து திரிக்க முடியாதுங்க. நம்ம எல்லா அளவுகளையும் எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு மிஷினில் தான் திரிக்கணும். இப்போ என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம், எவ்வளோ மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே அளவுகள் வந்து நம்ம இப்போ பார்த்தரலாம், சரிங்களா? இது என்ன பொட்டணம் பொட்டணமாக இருக்குல்ல, இது வந்து அந்த கடையில் இப்படி தாங்க பேப்பர்லேயே எல்லாமே பேப்பர்லேயே பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. கவரே இல்லை. இந்த ரோஸ் மட்டும்தான் கவரில் பேக் பண்ணி கொடுத்தாங்க. மித்த எல்லாமே பேப்பர். அது வந்து ரொம்ப பழைய கடைன்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லா பொருளுமே அந்த கடையில் வந்து இருக்குது. நான் அந்த கார்போக அரிசிலாம் அங்கே கிடைக்குமோ என்னமோ நினச்சிட்டே போனேன், ஆனால் கிடைச்சிது. இப்போ நம்ம அளவுகள் பார்த்துடலாம். நான் வந்து 700 கிராம் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்ல பச்சை பயிரை பார்த்து 700 கிராம் எடுத்துக்கோங்க. 100 கிராம் உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை இதோடு சேர்த்துக்கிறேன். அடுத்து கஸ்தூரி மஞ்சள், இங்கே பாருங்க, கஸ்தூரி மஞ்சள் 100 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் இதோடு சேர்த்துறேன். இது எல்லாமே நல்லா காய வச்சுக்கணும். அடுத்தது என்ன, இது என்ன பொருள்னு பார்த்தரலாம். பாருங்க, 700 கிராம் பச்சை பயிறு, 100 கிராம் உளுந்து, 100 கிராம் கஸ்தூரி மஞ்சள். இப்போ இது என்னன்னு பார்க்கலாம். எந்த பக்கம் போட்டிருக்காங்கன்னு முடிச்சு போட்டிருக்காங்கன்னே தெரில. இப்போலாம் நான் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வருது. ஆனால் இப்பவும் இவங்க வந்து கயிறு நூலில் தான் கட்டிட்டு பேப்பரில் கட்டி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, இது என்னதுன்னா கார்போக அரிசி. இதுதாங்க கார்போக அரிசி. இது அளவுகள் இது எவ்வளோன்னா இது 100 கிராம். நல்லா எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கார்போக அரிசி வந்து 100 கிராம். இந்த அரிசி தான் நான் கிடைக்கும். இதுவும் கோரக்கிழங்கு தான் கிடைக்காதுன்னு நினச்சிட்டே போனேன், ஆனால் கிடைச்சிருச்சு. இது கார்போக அரிசி, இது ஒரு 100 கிராம். இதை இதோடு சேர்த்துக்கிறேன் நான். அடுத்து இது என்னன்னு பார்க்கலாம்.
இந்த குளியல் பொடி வந்து எல்லாருமே தேய்ச்சி குளிக்கலாங்க. ஆனால் இது வந்து பசங்களுக்கு தேய்ச்சி குளிக்கிறதா இருந்தால் பாதாம் சேர்த்துக்கோங்க. இது பாருங்க, இது கோரக்கிழங்கு. இது ஒரு 100 கிராம். நல்லா மணக்குது இந்த கிழங்கு வந்து. இது என்ன கிழங்குன்னு தெரியல, ஆனால் நல்லா மணமாக இருக்குது இந்த கிழங்கு. இது ஒரு 100 கிராம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அரிசி மோந்து பார்க்கலாம். எல்லா பொருளுமே நல்லா மணமாக இருக்குது, நல்ல பொருளாகவும் இருக்குது. அடுத்து பாருங்க, அடுத்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு 300 கிராம் சேர்த்துருக்கேன். 300 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அடுத்து இது என்னன்னு பார்த்துடலாம். பூக்கிழங்கு. பூக்கிழங்கு இது ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. இது ஒரு 100 கிராம். அடுத்து இது என்னன்னு பார்க்கலாம். மைசூர் பருப்பு. மைசூர் பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து இது என்னன்னு பார்த்துடலாம். இது நீங்கள் மகிழம் பூவாக இருக்கும், இல்லைன்னா இது வந்து மகிழம் பூ. இது ஒரு 100 கிராம் எடுத்துருக்கோங்க. மகிழம் பூ ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து இது என்னன்னு பார்க்கலாம். ஜாதிக்காய். ஜாதிக்காய் ஒரு 4 எடுத்துக்கோங்க. பாருங்க, 4 ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்து இது வந்து இது ஆவாரம் பூ. இது ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. ஆவாரம் பூ ஒரு 100 கிராம். அடுத்து ரோஸ். ரோஸ் பெட்டல் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. இது ஒன்று தாங்க கவர்ல கட்டி கொடுத்தாங்க. மித்த எல்லாமேட்டு நமக்கு வந்து பேப்பர் தான். இந்த பாருங்க, இது ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து இதோடைய மறிக்கொழுந்து. இங்க பாருங்க, இந்த மறிக்கொழுந்து வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து பாதாம். பாதாம் வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து பசங்களுக்கு கூட நம்ம தேய்ச்சி குளிக்க வைக்கலாம். அடுத்து வசம்பு. ஒரு வசம்பு வந்து நான் வந்து ஒரு 3 துண்டு வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி 3 துண்டு வசம்பு போட்டுக்கோங்க. அடுத்து வெட்டி வேர். வெட்டி வேர் எவ்வளோன்னா ஒரு 25 கிராம் வெட்டி வேர் வந்து சேர்த்துக்கோங்க.
பாருங்க, நான் வெட்டி வேர் எடுத்திருக்கேன். இந்த வெட்டி வேர் வந்து ஒரு 25 கிராம் சேர்த்துக்காங்க. அடுத்து என்ன எடுத்திருக்கேன்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு எல்லா பொருளையுமே நல்லா காய வச்சுட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய பானை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 பானையில் தனித்தனியாக பிரித்து வச்சு ஒரு நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு மிஷினில் கொண்டு போய் நல்லா திரிச்சிட்டு வந்துடணுங்க. நான் திரிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ குளியல் பொடியை வந்து நலங்குமா வந்து மிஷினில் கொடுத்து திரிச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்ல மணமாக வாசனையாக இருக்குது. இது வந்து அவ்வளோ நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குளியல் பொடி வந்து நலங்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.